டிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை அதிகாலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வடதமிழகம், புதுவை மற்றும் அதனையொட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அருகே நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு கிழக்கே 80 கிலோமீட்டர், புதுவைக்கு தென்கிழக்கே 250 கிலோமீட்டர் தொலைவிலும் டிட்வா புயல் நகர்ந்து வருகிறது. வேதாரண்யத்தில் இருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் புயல் உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடல் பகுதியில் உருவான டிட்வா புயல் காரணமாக பலத்த மழை கொட்டியது. மேலும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. தலைநகர் கொழும்பு உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே வெள்ளம், நிலச்சரிவுகளில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை 123-ஆக உயர்ந்துள்ளது. இலங்கையில் டிட்வா புயல் காரணமாக பெய்து வரும் கனமழையால் ஆறுகளில் பெருக்கெடுத்த வெள்ளம் காரணமாக பல நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையில் ஆபரேஷன் சாகர் பந்து மீட்பு நடவடிக்கையை இந்தியா தொடங்கியது. 80 டன் நிவாரணப் பொருட்களுடன் இந்திய ராணுவ விமானம் கொழும்புவில் தரையிறங்கியுள்ளது. தி.மு.க. எம்.பி.க்கள் கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் இன்று நடந்தது. இந்த கூட்டத்தில் 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் குறித்து மத்திய அரசு வாய் திறக்காமல் இருப்பது தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் விரோதமான செயல் என இக்கூட்டம் தனது கண்டனத்தை பதிவு செய்தது. இந்த மெட்ரோ ரயில் திட்டங்களை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு அரசு ஒப்புதல் வழங்கிட பிரதமர் நேரடியாக தலையிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. கடந்த சில மாதங்களாக பாமக தலைவர் யார் என்பதில் குழப்பம் நீடித்து வந்த நிலையில் பாமக தலைவர் அன்புமணிதான் என இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து அன்புமணி தலைவர் இல்லை என ராமதாஸ் அளித்த மனுவை ஆணையம் நிராகரித்துவிட்டது. இந்த நிலையில் எனது உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகிறது. முதல் மந்திரியாக சித்தராமையாவும் துணை முதல் மந்திரியாக டி.கே. சிவகுமாரும் செயல்பட்டு வருகிறார்கள். 2.5 ஆண்டுகள் முடிவடைந்த பிறகும் ஒப்பந்தப்படி முதல் மந்திரி பதவியில் இருந்து விலக சித்தராமையா மறுத்துள்ளார். இதனால் சிவகுமார் அதிருப்தி அடைந்தார். இந்த அதிகார மோதல் கர்நாடக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் டி.கே. சிவகுமார் சித்தராமையா வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்தார். இந்த சந்திப்பின் மூலம் கர்நாடக முதல் மந்திரி விவகாரத்தில் முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அருகே ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்தவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பெண் பாதுகாப்பு படை அதிகாரி உயிரிழந்தார். இச்சம்பவத்தை அடுத்து அங்கீகரிக்கப்படாத குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவது, வெளிநாட்டினர் மீதான சோதனையை தீவிரப்படுத்துவது என குடியேற்ற கொள்கையை மறுசீரமைப்பதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். இந்நிலையில் அனைத்து புகலிட விண்ணப்பங்களையும் ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்தியுள்ளது. 4வது மகளிர் பிரீமியர் லீக் போட்டிக்கான அட்டவணையை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் இன்று வெளியிட்டது. அதன்படி இந்த போட்டி ஜனவரி 9ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 5ஆம் தேதி வரை நடக்கிறது. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான மும்பை இந்தியன்ஸ் அணி முன்னாள் சாம்பியனான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது.
தென்னாப்பிரிக்கா தொடருக்கு பிறகு ஒருநாள் போட்டிகளில் பங்கேற்பது தொடர்பாக விராட் கோலி, ரோஹித் சர்மாவுடன் ஆலோசிக்க BCCI முடிவு செய்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒருநாள் போட்டிகளில் விளையாடுவார்களா இல்லையா என்பது தெரியவரும்.